Tea kadai ulundhu bonda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நிறைய டிப்ஸ் அண்ட் டிப்ஸ்லாம் இருக்குது, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். புசு புசுன்னு வர்றதுக்கு, அப்புறமா நம்ம பண்ணதுக்கப்புறம் அது வந்து உப்பலாகவே இருக்குங்க. ஈவினிங் ஆனாலும் காலையில் பண்ணிங்கன்னா ஈவினிங் ஆனாலும் உப்பலாகவே இருக்கும். அந்த மாதிரி வர்றதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ஒரு நாள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அதே செய்ய சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு வேர்க்கடலை சட்னியும் பண்ணியிருக்கேன். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இரநூறு கிராம் உளுந்தில் தான் நான் பண்ண போகிறேன். இதுவே உங்களுக்கு நிறைய கிடைக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு டம்ளரும் ஒரு கால் டம்ளரும் போட்டிருக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒன்றே கால் டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன், சாப்பாடு அரிசி போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. அரிசி போட்டால் மாவு உப்பாது அப்படின்லாம் நினைக்காதீங்க, நல்ல உப்பெல்லாம் வரும். உங்களுக்கு தண்ணி நீங்கள் அளவோடு சேர்த்திங்கன்னா மாவு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. நம்ம அரைக்கிறதுல தான் இருக்குது. போண்டாவாக இருந்தாலும் சரி, வடையாக இருந்தாலும் சரி, இட்லி மாவாக இருந்தாலும் சரி, நம்ம உளுந்து எப்படி அரைக்கமோ அதுக்கு தகுந்தபடி இட்லி கிடைக்குங்க, போண்டாவும் கிடைக்கும். இப்போ நல்லா கையை கொண்டு பிசைஞ்சு ஃபஸ்ட்டே நல்லா கழுவிக்கிடணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அழுத்தி பிசைஞ்சு கழுவுனீங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு சத்தெல்லாம் போயிருங்க, மேலே இருக்க மாவு சத்தெல்லாம் போயிடும். நல்லா உளுந்து நல்லா உப்பெல்லாம் வருங்க. தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் நல்ல தண்ணி விட்டு நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். வடைக்கு வந்து ஒரு மணி நேரம் ஊறினா போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, எண்ணெய் குடிக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் டீ கடை போண்டா வீட்டில் பர்ஃபெக்டாக பண்ணலாங்க. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. தோசைக்குன்னா நீங்கள் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற போட்டுக்கிடலாம். அதுவே ரொம்ப நேரம் ஊறியாச்சுன்னா அவ்வளோ மாவு உப்புலாம் வராது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போடுங்க போதும். இப்போ இந்த கிரைண்டரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். கிரைண்டரில் தாங்க அரைக்கணும், மிக்சியில் அரைச்சாக்கியா நல்லா ஃப்ளஃபியாக வராது. அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கிரைண்டரில் நீங்கள் அரைச்சின்னா அந்த போண்டா வந்து டீ கடை போண்டா மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக வரும். மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் மொறுமொறுப்பு இருக்காதுங்க. நம்ம உருட்டி போடுறதுக்கும் சாஃப்டாக வராது. அதனால் கிரைண்டர்லேயே அரைங்க, அரைச்சி பண்ணுங்கள். இங்கே இட்லிக்கு அரைக்கும்போது கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கிடலாங்க. கிரைண்டர் கழுவுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா இட்லிக்கு போடுறது அன்றைக்கி போட்டுக்கோங்க. ஒன்றே கால் டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். போண்டாக்கு வந்து இட்லிக்கு அரைச்ச மாதிரி அரைக்கக்கூடாது, வடைக்கு அரைச்ச மாதிரி அரைக்கக்கூடாது. போண்டாக்கு வந்து நம்ம தனியாக அரைக்கணும். பாதி தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிருந்தேன், இப்போ பாதி தண்ணியை ஊற்றிடலாம்.
லாஸ்ட்டில் உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா உப்பு போட்டிருக்கோங்க. உப்பில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அதனால் உப்பை போட்டு அரைச்சிருங்க, கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. மாவு வலிச்சிட்டு உப்பு போடுறத விட கிரைண்டரில் இருக்கும்போதே உப்பு போட்டிங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக இழுக்குங்க. நல்லா கரெக்டாக கிடச்சிருச்சு. இந்த மாதிரி அரைக்கணும் போண்டாக்கு வந்து. நம்ம வடைக்கு வந்து இதோட கொஞ்சம் திக்காக அரைப்போம். இது நமக்கு வந்து அப்படி கோரி போட்டுற அளவுக்கு இருக்கணுங்க. எப்படி நல்லா தண்ணியில் வற்றாமல் உப்பி கிடக்கு பாருங்க, அந்த மாதிரியே எடுக்கணும். இப்போ நல்லா அரைஞ்சிருச்சு. நம்ம மாவை வலிச்சுக்கிடலாம். கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க மாவை. அப்போ தான் நம்ம அடித்து பிசைய முடியும். நல்லா அடித்து பிசைஞ்சால் தான் நல்லா உப்பெல்லாம் வருங்க. நிறைய டிப்ஸ் இருக்குங்க. போண்டானா டீ கடையில் சும்மா இல்லை. நம்ம டிப்ஸ் எல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுக்கும் tea kadai மாதிரி நம்ம போண்டா பண்ணலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், பார்க்கறதுக்கும் எம்மியாக இருக்குங்க. மாவு வலிச்சு எடுத்தாச்சு. தேவையான பொருள் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், பச்சை மிளகா ஒரு நாலு மிளகா, இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். இஞ்சி கண்டிப்பாக போட்டுக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். தேங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மல்லித்தழைங்க, கருவேப்பிலை வந்து நம்ம லாஸ்ட்டில் போடணும். அது கிள்ளி தான் போடணும், கட் பண்ணி போடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அடித்து பிசையணும். எந்த அளவுக்கு அடித்து பிசைங்களோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ளப்பியாக கிடைக்கும். அந்த மாதிரி கையை கொண்டு நல்லா ஃபீட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாக நம்ம இந்த மாதிரி அடிக்கணுங்க. நான் நல்லா அடிச்சிட்டேன். கருவேப்பிலை வந்து நம்ம லாஸ்ட்டில் கிள்ளி போட்டுக்கிடலாம். ஒன்று ரெண்டுமா அப்படி பிச்சாப்பில் கிடக்கும்போது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அந்த போண்டா வந்து. வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும் போண்டாக்கு. ஒரு கிளாஸ் டீயும் வேர்க்கடலை சட்னி, அது இல்லைன்னா தேங்காய் சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. நான் அன்றைக்கி வேர்க்கடலை சட்னி பண்ணியிருக்கேன். டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஒரு கிளாஸ் டீயோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா நம்ம இப்படி கோரி எடுக்கிறதுக்கு பக்குவமாக இருக்கணுங்க. திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. நீங்களும் tea kadai வடை ஈஸியாக பண்ணலாங்க. போண்டா தண்ணியில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். தண்ணியில் போட்டு அப்படியே மிதந்து வரணுங்க. கரெக்டாக நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம மூடி வச்சுட்டு சட்னி தாளிச்சிக்கிடலாம். சட்னிக்கு வந்து வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கிடலாங்க. வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் லைட்டாக வறுத்து பண்ணுங்கள், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கணும். தோலை வந்து நம்ம நீக்கிட்டு தான் அரைக்க போகிறோம். நல்லா செவக்க வறுத்துருச்சு. ஒரு பிளேட்டில் தட்டி நம்ம ஆற வச்சு தோலை பூரா நீக்கிடலாம். இந்த மாதிரி தோல் உறிஞ்சி வரணுங்க வறுத்தது. நல்லா வறுபட்டுருச்சு, ஆறட்டும். ஒரு மிக்சி ஜாரில் சட்னிக்கு தேவையான பொருள் வந்து ஒரு அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, வேர்க்கடலை, அப்புறமா தேங்காய்ங்க, அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கிடலாம். கருவேப்பிலை தழை கொஞ்சம், உப்பு கொஞ்சங்க, எல்லாம் போட்டு நல்லா திக்காக அரைக்கணும். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி ஊற்றிக்கணும். ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி ஊற்றினா போதும், நிறைய ஊற்றிடாதீங்க. சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிக்கிடலாம். தேங்காய் சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்கும், அதையும் ட்ரை பண்ணுங்கள். எண்ணெயில் கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு வர மிளகா பிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு நம்ம தாளித்து ஊற்றுனோம்னா சட்னி ரெடிங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அருமையான சுவையில் சட்னி பண்ணியாச்சு போண்டாக்கு. போண்டாக்கு வந்து நம்ம எண்ணெய் அடுப்பில் வச்சுக்கிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு kadai அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கிடலாம். கடலெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எதுலனாலும் பண்ணலாங்க. நான் இப்போ போடுறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி எடுக்கணும்னு. மாவு தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும் உங்களுக்கு. நல்லா பந்து மாதிரி கிடைக்கும். அப்படியே கோரி அப்படியே போடலாங்க. இந்த மாதிரி உருட்டியும் போடலாம் நீங்கள். நான் ஃபஸ்ட்டு ஒன்று உருட்டி போட்டு காட்டுறேன். அடுத்தால ஒரு கடாயில் வந்து உங்களுக்கு அப்படியே கோரி எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். சில பேருக்கு போண்டா உருட்டி போடுறதுக்கு ஒழுங்காக வராது, வடை தட்டி போடுறதுக்கு ஒழுங்காக வராது. நிறைய டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக கிடைக்குங்க உங்களுக்கு. இந்த மாதிரி லைட்டாக உருட்டி போடுங்க. சேப் வந்து உங்களுக்கு ஒன்று போல் உருண்டையாக கிடைக்கும். அப்படியே நம்ம கோரி போட்டாலும் நல்லா உருண்டையாக கிடைக்குங்க. நம்ம எடுக்கிறது பொறுத்து இருக்குது. கடாயில் வந்து நம்ம கையை விட்டு எப்படி எடுக்கமோ அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்குங்க. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். போட்டு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம திருப்பி போட்டுடணுங்க. ஃபஸ்ட்டு வந்து போட்டது கலர் சேஞ்சு செவந்துருச்சு.
எண்ணெய் நல்லா ஹீட்டானோட போடணும். அதே மாதிரி கொஞ்சம் திருப்பி போட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பை குறைச்சிடணுங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு வந்து லோவாக இருந்தோன்னாக்கே எண்ணெய் குடிக்கும் உங்களுக்கு. இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். லோவாக வச்சுட்டு போடக்கூடாது. இந்த போண்டா பருசாக இருக்கனால நமக்கு உள்ளுக்குள்ளே வேகணும். கொஞ்சம் நம்ம ஃப்ளஃபியாக வந்த உடனே நம்ம அடுப்பை வந்து மீடியமாக வச்சிடணும். மீடியமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் வராது. எனக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட வரலை, நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. அடுத்தது இன்னொரு கடாயில் நம்ம எடுத்து போட்டு காட்டுறோம் பாருங்கள். தண்ணியில் கையை முக்கிட்டு அப்படியே கோரி போடணுங்க, உருட்டவே வேண்டாம். நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஓரத்தில் நம்ம கையை கொண்டு அப்படியே வலிச்சோம்னா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் கிடச்சிருங்க. இதுவும் நல்லா புசு புசுன்னு வரும் உங்களுக்கு. கொஞ்சம் வெந்ததை நம்ம எடுத்துக்கலாம். அடுப்பை லோவாக ஆக்கிறாதீங்க. போடும்போது நம்ம ஐயில் வச்சு போடணுங்க. அப்புறமா நம்ம கொஞ்சம் மீடியமாக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக வெந்துடும் உங்களுக்கு. சூப்பராகிட்டு போண்டா போட்டு எடுத்தாச்சுங்க. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. tea kadai bonda இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணி சட்னியோட டீயோட வச்சு சாப்பிடலாங்க. இது வந்து வெங்காயம் போடக்கூடாது, தேங்காய் போடணும் வெங்காயத்துக்கு பதில் இந்த போண்டாக்கு. உளுந்து வடைக்கும் போண்டாக்கும் இதாங்க வித்தியாசம். சட்னி ஆட் பண்ணியாச்சு, tea ஆட் பண்ணிடலாம். எல்லோரும் வாங்க போண்டாவோட டீ வச்சு சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸு. எங்கள் வீட்டு உளுந்து போண்டா உங்களுக்கு செஞ்சு காட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, யாரும் பார்க்கவும் மாட்டேங்கிங்க. பாருங்கள், பார்த்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாட்டு மொறு மொறுன்னு சத்தம் கேட்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். மேலே மொறு மொறு பார்த்து உள்ளுக்குள்ளே கிறிஸ்பியாட்டு அட்டகாசமாக இருக்குங்க. சட்னியில் வச்சு சாப்பிட்டா சூப்பருங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.